டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து உட்புறத்தோற்றம் தாராசுரம் சிவன் கோவில், கும்பகோணம். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு கிணறு ஒன்று இருக்குது. தண்ணி வந்து மேலே வரைக்கும் இருக்கும், பார்ப்போம் வாங்க. ரொம்ப அழகான ஒரு காம்பேக்ட் ஒரு கிணறு, காம்பேக்ட் மாதிரி ஒரு கிணறு. தண்ணி பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் இருக்குது. ரொம்ப தெளிந்த தண்ணீர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக தெளிந்த தண்ணீர், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி வந்து மேலே வரைக்கும் இருக்குது. ரொம்ப தெளிந்த நேர்த்தியான தண்ணீர் இது. குடிக்கலாம்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா லாங் ஷாட்டில் இந்த இது வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வில்வ மரம். ஐயன் சிவபெருமானுக்கு உகந்த, அவருக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஒரு வில்வ இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதுதான். இதை தான் மாலையாக செஞ்சு ஐயன் சிவபெருமானுக்கு போட்டால் ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சுது, ரொம்ப வரமெல்லாம் கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு மூலிகை. கோபுரத்துக்கு மேலே ஏகப்பட்ட பறவைகள் எல்லாமே புறாக்கள் தான். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே தூண்களில் ஒவ்வொரு தூணில் வடித்த பொறிக்கப்பட்ட ஒரு சிற்பம் வந்து இன்னொரு தூணில் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியல. அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேறு வேறு இது வந்து செதுக்கி பொறிச்சு வச்சுருக்காங்க. இது பார்த்தா வில்வ மரம் தான். அங்கே நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. இது வந்து லாஸ்ட் வீடியோவில் நல்லா காமிச்சிருப்பேன் க்ளோஸ்அப்பில். இன்னும் ரொம்ப ஐயன் சிவபெருமான் பிடிச்ச ஒரு குளிர்ச்சியான மூலிகை. இதுதான் தெய்வங்கள், சித்தர்கள் எல்லாமே எல்லா சிலையும் இங்கே அழகாக பொறிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்னா அதுதான். பாருங்க, கீழே கூட இந்த கீழே தரையில் இருந்து வர்ற அந்த ஒரு அரடி கல்லில் கூட சிற்பம் செதுக்கியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒரு சின்ன மண்டபம், கல் மண்டபம்னு சொல்லலாம். இது சின்ன அழகான ஒரு கல் மண்டபம். இது வெவ்வேறு வடிவில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள். நடன கலைஞர்கள் முதற்கொண்டு இசைக்கலைஞர்கள் வரை அனைவரையும் செதுக்கப்பட்ட ஒரு அழகான இடம். பாருங்க, எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். கோயிலை சுற்றி அந்த கல் மண்டபம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து கொடி மரம். கொடி மரத்து வந்து இது வந்து திரிசூலம். இந்த பக்கம் விக்னேஸ்வரர் இருக்கார், விநாயகர் பெருமான் விக்னேஸ்வரர். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நந்தீஸ்வரர், நந்தீஸ்வர பெருமான் இங்கே இந்த கொடி மரத்தில் இருக்காங்க. அங்கே அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஐராவதீஸ்வரர் நம்ம சிவன் கடவுளை தரிசனம் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது எல்லாமே விளக்கு வைக்கிற வேண்டிய இடம்னு சொல்லி இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த கோபுரத்தில் நிறைய புறாக்கள் இருக்கும், ஏகப்பட்ட புறாக்கள் இருக்குது. அதுக்கு வந்து தண்ணி இங்கே தான் குடிச்சிட்டு போகணும் போல. அது தண்ணியை குடிக்கும்போது நான் ஷூட் பண்ணல. ஆனால் புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆட்கள் இல்லாத சமயத்தில் தான் தண்ணி குடிச்சிட்டு போகும். இது வந்து ஐயன் சிவபெருமான ஐயாவுக்கு அபிஷேகம் செய்யும்போது அந்த திரு அபிஷேக நீர் இந்த தொட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கும். இந்த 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 குழாயில் கூட பார்த்திங்கன்னா உள்ளேருந்து வர அந்த திரு அபிஷேக நீர் இந்த தொட்டியில் தான் ஃபுல்லாகும். இங்கேருந்து பக்தர்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே யூஸ் பண்ணிப்பாங்க. இது நல்ல புண்ணியம் கிடைக்கும். ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச எல்லா இதுவும் விலகி நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த குழாயில் கூட எவ்வளோ சிற்பங்கள் பாருங்கள். இந்த ஒரு சிங்கம் அதை வந்து தாங்கியிருக்கு, ஒரு இதை ஃபுல்லாக சிங்க முகங்கள் தான்.
இது பூரா க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் தெளிவாக தெரியுது. எங்கேயும் ஒரு இன்ச்சு கூட கேப் விடாமல் செதுக்கியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இந்த அபிஷேக நீர் வெளியே வர அந்த கல் பைப்பில் கூட நல்லா அழகான சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. பார்த்தீங்களா, சூப்பராக செதுக்கியிருக்காங்க பாருங்கள் சிற்பங்கள் எல்லாமே. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாம் ஃபேமிலியோடு வாங்க. இங்கே வந்து ஒரு மனிதர் வந்து அதை அந்த குழாயை ரெண்டு கையால் தாங்கி பிடிச்ச மாதிரி ஒரு உருவத்தை செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது. அழகான இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், தெய்வங்கள், எல்லா கடவுளின் சிற்பங்களும் நல்லா அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக படிக்கட்டெல்லாம் அமைச்சு எல்லாமே கருங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி படிக்கட்டு முதற்கொண்டு எல்லாமே கருங்கல் தான். கிட்டத்தட்ட 900 வருஷம் ஆகி அப்படியே நிற்கிது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்துலலாம் வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னா தான் ஃபுல்லாக செங்கல் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கருங்கலை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 1000 வருஷத்துக்கு அதுவாக தாங்கி அதுவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரியனின் யோசனை. அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப கருங்கல் வந்து எடை அதிகம்ங்கிறதுனால அதனால அது வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு எல்லாமே நல்லா இப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க. அம்மன் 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 கடவுள். இரண்டு பக்கம் துவார பாலகர்கள் மாதிரி சிலைகள் வடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெருசு இருக்காங்க. பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்ணாந்து தான் பார்க்கணும். ரொம்ப அண்ணாந்து பார்க்கணும், அவ்வளோ பெருசு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பக்கத்தில் போய் எல்லாம் தொட்டு பார்த்துட்டு நல்லா பூரா அந்த கொஞ்சம் இது இந்த சின்ன சின்ன நந்தி சிலையெல்லாம் பூரா உடச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏகப்பட்ட நந்தி சிலைகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு இந்த கோயிலில் வந்துட்டு.
இந்த பார்த்தீங்களா, இதெல்லாமே நந்தி சிலைகள் தான். எப்படி உடைச்சிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாம் ஒரு சிலை விடலாம், எல்லா சிலையும் எல்லா நந்தி சிலையும் உடைச்சிருக்காங்க. இந்த வேலைப்பாடு ரொம்ப அருமையாக கருங்கல்லையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.